ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபயஸ்தாங்கத கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நுருசிம்மா ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. ஓம் சுதர்சனாய வித்மகே மா ஜுவாலாய தீமகே தன்ன சக்கர பிரச்சோத்யாத். உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஆங்கிலம் ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். மொத்தம் முப்பத்தோரு நாள் கிரகங்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமாவாசை திதி வருகிறது. பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பௌர்ணமி திதி வருகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். கன்னி ராசி காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி. உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது. ராசிநாதன் உங்களுக்கு எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினோராம் இடத்துல இருக்கார். குரு பகவான் ஒன்பதில் இருக்கார். இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மிக சிறப்பாக இருப்பதால் இதில் குரு பார்வை வேற கோடி நன்மை. அப்போ இந்த ஆகஸ்ட் மாத கிரகங்கள் இந்த கன்னி ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு சுமாராக இருக்குமா இல்லை சூப்பராக இருக்குமா அப்படின்னா சூப்பராகவே இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். முதல்ல ராசியை குரு பார்க்குறார். நம்பர் ஒன், அது வந்து ரொம்ப ஒரு அதுவே ஐம்பது சதவீதம் ஓகே. தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்படும். கௌரவம், புகழ் புகழ் அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு கூடும். ஒரு சிலர் சம்பளம் வாங்காமல் ஒரு பொறுப்பில் இருப்பாங்க. ச அவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான காலமாக இது அமைகிறது. உங்களை பொறுத்தவரையில் ராசிநாதன் பதினொன்னில் இருப்பது நீங்கள் நினைத்த காரியம் அனைத்தும் கைகூடி வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் நினைச்ச காரியம் மட்டும் இல்லை, நினைக்காத விஷயங்கள் கூட நடைமுறைக்கு வரும், சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்லலாம்.
ரெண்டாம் இடத்து அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் பதினோராம் இடத்தில் அதிகபட்சமாக இருபத்தி ரெண்டு நாள் இருக்கிறார். அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், நல்ல பண வரவு, பொருள் வரவு கண்டிப்பாக இருக்கும். குடும்பத்தில் குடும்ப மேன்மை இருக்கும், பொருளாதார மேன்மை இருக்கும். அதை விட்டு குரு பார்க்குறார் மூணாம் இடத்தை, செவ்வாய் மூணு கூடையவனும் பார்க்குறார். இளைய சகோதரர் சகோதரிகளால் நன்மைகள் ஏற்படும். எடுக்கின்ற எந்த ஒரு சிறிய முயற்சியாக இருந்தாலும் அது பெரிய வெற்றியை தேடித்தரும். பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள், அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும். செவ்வாயினுடைய ஆதிக்கம் நிறைந்த பிளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் இருக்க இருக்கக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். இதே கன்னி ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வீடு கட்டுவீங்க, வீடு வாங்குவீங்க, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுவீங்க. அப்படி ஏதாவது ஒரு பூமி சம்பந்தப்பட்ட ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா செவ்வாய் எட்டாம் பார்வையாக பார்க்குறேன். மற்றபடி உங்களுக்கு அஞ்சாம் இடத்தை குரு பார்ப்பது குலதெய்வத்துடைய அனுகிரகத்தாலும் ரிஷிகள் முனிகள் குருமார்களுடைய ஆசீர்வாதத்தாலும் உங்களுக்கு உங்களுடைய பிள்ளைகளுடைய வளர்ச்சி, கல்வி மேம்பாடு அடையக்கூடிய நிலை, பூர்வீகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அகன்று சகஜ நிலைக்கு மாறி சந்தோஷ நிலையாக மாறும். சீட்டாட்டம், race, lottery, speculation, online business, hotel business, share market போன்ற இனங்களில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு ஒரு பொற்காலமாக இது அமைகிறதுன்னு சொல்லலாம். ஆறாம் இடத்துல சனி, எதிரிகள் ஓடி ஒளிவார்கள், கடன் சுமை படிப்படியாக குறையும். இருந்தாலும் சனி வக்ரம் பெறுவதால் சில நேரங்களில் எதிர்ப்புகள் கிளம்பும். கடன் பிரச்சனை உள்ளவர்களுக்கு கொஞ்சம் டென்ஷன் அதிகரிக்கும். மற்றபடி ராகு பகவான் ஏழில் இருப்பதால் கணவன் மனைவி இடையே கருத்து பேதம் ஏற்படும். சண்டை சச்சரவு, பஞ்சாயத்து, கோர்ட்டு, போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போகலாம். அல்லது உங்களுடைய நண்பர்கள் கூட புரிஞ்சிக்க மாட்டாங்க. கூட்டு தொழில் செய்பவர்கள், கூட்டாளிகளும் கூட கொஞ்சம் அனுசரித்து போங்க. இல்லைன்னா கூட்டு தொழில் சிறந்து விளங்குறதுக்கான அமைப்பு. ஏன்னா ரெண்டு பேரும் பார்ட்னர்ஷிப் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுருந்தால் தொழில் எப்படி இருக்கும்? ஆனால் உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம்.
இந்த எட்டாம் வீட்டை சனி பார்க்கிறது, திடீர் பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. எந்த மொழியிலிருந்து எப்படி பிரச்சனை வரும்னு தெரியாது. ஏன்னா எட்டாம் இடம் என்பது அசிங்கம், அவமானத்தை தரக்கூடிய இடம். அந்த இடத்த சனி பார்க்குறாருன்னு சொன்னால் ஏதோ ஒரு சூழ்நிலையில் அலுவலகமோ இல்லை வீடோ இல்லை நண்பர்கள் வட்டாரத்திலேயோ உறவினர்கள் வட்டாரத்திலேயோ சில பிரச்சனைகளால் உங்களுக்கு மதிப்பு மரியாதை குறையக்கூடும். மற்றபடி உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் குரு இருக்கிறார். வெளியூர் பயணம், வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும். உங்கள் ஜனனகால ஜாதகப்படி இப்போ வெளிநாடு போகணும்னு அனுப்பியிருந்தால் நீங்கள் தாராளமாக போங்க, முயற்சி பண்ணுங்கள், சக்ஸஸ் ஆகும். மற்றபடி அசையா சொத்துக்கள் மூலம் நல்லது நடக்கும், யோக பாக்கியங்கள் கிடைக்கும், சகோதரர்களால் ஆதாயம் கிடைக்கும், தந்தையால் அனுகூலங்கள் கிடைக்கும். எதையும் போராடி ஜெயிக்கத்தால் ஈஸிலி டு கெட் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நீங்கள் வந்து சாதிக்கக்கூடிய நேரம் வந்தாச்சு. இந்த பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, மற்றபடி சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடியவர்கள், ஜோதிட அன்பர்கள், ஆடிட்டர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர் பெருமக்கள், இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். அதில் கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலமாக அமையப்போகிறது. அதாவது ஒரு சின்ன ஒரு பிஸ்னஸ் கேஷுவலாக பண்ணால் கூட அது பெரிய ஒரு வெற்றியை தேடித்தரும், ஒரு வருமானத்தை ஈட்டும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி அரசாங்கத்தால் அனுகூலம், அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம், உங்கள் தந்தைக்கும் யோகமான காலம் பதினஞ்சு தேதி வரைக்கும். அதுக்கப்புறம் பாஞ்சு தேதி வரைக்கும் இல்லையானா அவர் ஆட்சி பெறுகிறார், சூப்பராக இருக்கார். கொஞ்சம் பிரச்சனைகள் வரலாம். சனி பார்வையில் இருக்கிறதால, சூரியனை சனி பார்க்கறதால தந்தைக்கும் மகனுக்கும் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரும். அரசு ஊழியர்கள், அதாவது ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கலைநிலை ஊழியர்கள், இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். காவல்துறை, தீ தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, ரசாயனத்துறையில் பணியாற்றுபவர்களுக்கு ஒரு பொற்காலம் இருந்தாலும் அதிகபட்சமான உழைப்பு தேவைப்படுகிறது. மற்றபடி குரு பார்வை கோடி நன்மை, ராசியை பார்க்கறதால உங்களுக்கு சென்றமிடமெல்லாம் சிறப்பு என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
பாருங்கள், ராசியை குரு பார்த்து தன்னம்பிக்கை அதிகமாகுது, தெளிவான சிந்தனை சூழல் அதிகமாகுது. மூணாம் இடம் இளைய சகோதர சகோதரிகளால் ஆதரவு உண்டு. எடுக்கின்ற எந்த முயற்சியாக இருந்தாலும் அது பெரிய வெற்றியை தேடித்தரும். ஐந்தாம் இடம் குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு அனுசரணையாக இருக்கும். ரிஷிகள், முனிகள், குருமாருடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக உங்களுக்கு சிறப்பை தரும். உங்களுக்கு சொத்து பத்து இப்போ இந்த காலத்தில் பிரிச்சுக்கணும்னு சொன்னால் பிரிச்சுக்கலாம். அதே நேரத்தில் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். இந்த வெளியூர் வெளிநாட்டு பயணம், அதாவது உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஷேர் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு அதிகப்படியான வருமானம். நான் ஏற்கனவே வெளியூரில் இருக்கிறேங்க, வெளிநாட்டில் இன்னும் சிறப்பான ஒரு வருமானத்தை பார்க்கலாம். ஒருவர்களும் திருவருளும் நிறைந்து இருப்பதால் இந்த கன்னி ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு யோகமான காலம். இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி சந்திராஷ்டமம் தினம் வருவதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க. சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிங்க, மற்றபடி உங்களுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும், குறை ஒன்றும் இல்லை. இந்த ராசிநாதன் பதினொன்னில் இருந்து ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால் உங்களுடைய பிள்ளைகளுடைய வளர்ச்சி, கல்வி மேம்பாடு அடையும். பிள்ளைகளால் சந்தோஷம், கௌரவப்படக்கூடிய ஒரு காலகட்டம். சனி ஆறில் இருந்தாலும் வக்ரகதியில் இருப்பதால் சில நேரங்களில் எதிரிகளின் தாக்கம் உங்களுக்கு இருக்கும். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. மறைமூர்த்தி கண்ணா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவு சிறப்பான காலம், அற்புதமான ஒரு நிலை. நீங்கள் வணங்க வேண்டியது துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது. மற்றபடி சக்கரத்தாழ்வாருக்கு நெய் தீபம் இடுங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏதாவது வந்தாலும் அது உங்களுக்கு அந்த தடங்கல்கள் இல்லாமல் வாழ்க்கை சுமூகமாக செல்லும். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.